நடப்பாண்டு IPL season என்பது இப்போதுதான் புதிய எதிர்பார்ப்பை தூண்டியுள்ளது. இந்த ஆண்டு IPL season தொடங்கி சிறப்பாக நடந்து வந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தால் IPL போட்டிகள் இடையிடையே நிறுத்தப்பட்டது. பின்னர் நேற்றுதான் மீண்டும் இந்த IPL போட்டி தொடங்கும் என்ற அறிவிப்பு வெளியானது. ஆக அதற்கான புதிய அட்டவணையும் வெளியானது. இதனையொட்டி வெளிநாடு சென்ற வீரர்கள் அனைவரும் தற்போது அவரவர்களது அணிகளுக்கு திரும்பி வருகின்றனர். அதே சமயம் அனைத்து IPL அணிகளும் வலைப்பயிற்சிகளிலும் மற்றும் பயிற்சி போட்டிகளிலும் இடைவிடாமல் விளையாடி வந்தது. குறிப்பாக ஒவ்வொரு IPL அணிகளிலும் உள்ள சீனியர்களை தவிர மற்ற வீரர்கள் வலைப்பயிற்சியில் தீவிரமாக இதுவரை ஈடுபட்டு வந்தனர். அதுவும் தற்போது ஒவ்வொரு அணிகளும் மற்ற அணிகளுடன் பயிற்சி போட்டிகளிலும் இப்போது விளையாடி வருகிறது. அந்த வரிசையில் CSK அணியும் ராஜஸ்தான் அணியும் தற்போது பயிற்சி போட்டி ஒன்றில் விளையாடியது. ஏனென்றால் இந்த புதிய அட்டவணையின்படி CSK அணி அடுத்ததாக ராஜஸ்தான் அணியுடன் தான் மோதப்போகிறது. ஆகவே இந்த மேட்சுக்கு முன்பாக இந்த மேட்சிற்காக பயிற்சி எடுக்கும் வகையில் இந்த வார்ம் அப் போட்டியை இந்த இரு அணிகளும் விளையாடியது. அப்படியாக நடைபெற்ற இந்த வார்ம் அப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணியில் ரியான் பராக், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், நிதிஷ் ராணா உள்ளிட்டோர் சிறப்பாக பேட்டிங் செய்திருந்தனர். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் ராஜஸ்தான் அணி 231 ரன்கள் எடுத்துவிட்டது. பின்னர் இந்த மிகப்பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய CSK அணியில் ஆயுஷ் மாத்ரே, சிவம் தூபே, ரவீந்திர ஜடேஜா, அதனைத் தொடர்ந்து சாம் கரன் உள்ளிட்டோரின் அதிரடி ஆட்டத்தால் இந்த போட்டியை கடைசி ஓவர் வரை கொண்டு சென்றது CSK அணி. அந்த சமயத்தில் கடைசி 2 பந்தில் 10 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலில் இருந்தது CSK. அப்போது சரியாக நம்ம தல தோனி களத்தில் நிற்க அந்த சமயத்தில் கடைசி 2 பந்தில் சொல்லி வைத்தது போல முதல் பந்தில் சிக்ஸரும் அடுத்த பந்தில் பவுண்டரியும் அடித்து மிகவும் த்ரில்லான இந்த போட்டியை இந்த கடைசி ஓவரில் அதைவிட த்ரில்லாக மாற்றியிருந்தார் நம்ம தல தோனி. இதனால் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் நடைபெற்ற இந்த போட்டியில் CSK அணி கடைசி ஓவரில் நூலிழையில் வெற்றியும் பெற்றது. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு வார கால இடைவெளியில் IPL நிறுத்தப்பட்டது என்பது இப்போது CSK அணிக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துள்ளது என்பதை CSK அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸில் நன்றாக பார்க்க முடிந்தது. ஆக இதே உத்வேகத்தில் இதே ஃபார்மில் அடுத்து வரும் போட்டிகளில் CSK அணி சிறப்பாக செயல்பட்டால் அது அடுத்த சீசனில் CSK அணிக்கு பக்கபலமாக மாறும். அது மட்டுமில்லாமல் என்னதான் இந்த வருட IPL சீசனில் CSK அணி இதுவரை மோசமாக செயல்பட்டிருந்தாலும் இனிவரும் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டால் அது CSK ரசிகர்களுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும். அந்த ஒரு காரணத்திற்காக கண்டிப்பாக இனி நடக்கப் போகும் ஒரு சில போட்டிகளில் CSK அணி சாதாரண வெற்றிகளை தாண்டி பிரமாண்ட வெற்றிகளை பெறுவதற்கான சாத்தியங்களும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த இன்னிங்ஸில் CSK அணியின் அதிரடி என்பது அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக அமைந்திருந்தது.